அருண், ஆனால் உன் தங்கச்சி கொஞ்ச நேரத்தில் பயமுறுத்திட்டாளே, பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை, என் அக்கா வீட்டுக்கு பிரச்சனை போனாலும் பிரச்சனை, லாஸ்ட்டில் என் நாத்தனார் வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை. ஒரு செகண்டில் மூஞ்சே மாறிடுச்சு பற்றி எனக்கு. எங்கே போனாலும் நமக்கு பிரச்சனை தான் வந்து சேருது அப்படின்ட்டு. அப்பா நல்ல வேலை அவ சும்மா காமெடி பண்ணிட்டா.
நானே பயந்துட்டேன் சோனி.
நல்ல வேலை சில அவன் நல்லவளா கெட்டவளானே தெரில, வேணும்னே கோவப்பட்டுட்டு தான் அப்புறம் நம்ம மூஞ்சி இதானோன்னு நல்லவ மாதிரி நடிச்சாளா என்ன கதையோ. என்ன நடந்தாலும் ஓகே போ அங்கிட்டு. எல்லாருக்கும் சொல்கிற முறைக்கு சொல்லியாச்சு. அவங்க பர்த்டேக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி நாம் கேக் கட் பண்ணுறது உறுதி.
அவ்வளோதான். வீட்டில் சொல்லிட்டியா?
வீட்டிலையா? யாருக்கு?
அண்ணன் ஒய்ஃபுக்கு ஷீலா அன்னைக்கு.
என்ன அருண், வீட்டிலலாம் சொல்லிட்டு இருப்பாங்களா அவங்க கிட்ட? எல்லாரும் ஒரே ஃபேமிலி, நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே நாம சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
அப்படி இல்லை சோனி, என்னதான் இருந்தாலும் ஷீலா நீ எதிர்பார்ப்பாக நமக்கு சொல்லலையே அப்படின்னுட்டு. அதுக்கு கேட்குறேன், கூப்பிட்டு சொல்லிடு இப்போவே. அப்புறம் இப்போ சொல்கிற, நேற்று சொன்னியா, அன்னைக்கு சொன்னியா, அதுக்கு முன்னாடி சொன்னியான்னு ஏதாவது ஒரு கதை விட்டுட்டு இருக்கோம் அந்த அண்ணி. அதுக்கு தான் கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா சரியா போச்சு.
அருணே போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, இப்போதாம்மா வரோம்.
அப்படியா, சரியா.
இப்போதான் போயிட்டு வரோம். ஏம்மா கேட்குற, சண்டைன்னா சண்டை. அவங்க அம்மா வீட்டுக்கு போயும் சண்டை, சத்யா வீட்லேயும் சண்டை. சப்பா முடியல எங்களால்.
என்னடா சண்டை?
அது வேற கதை. அஞ்சுக்கிட்டே சொல்லியாச்சுமா பர்த்டே.
வர வழியில அஞ்சு வீட்டுக்கு போனீங்களா? பரவாயில்லையே.
ஆ, அப்புறம் சீலானி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணுமா?
ஏய், சீலாட்ட சொல்றது இல்லையா? அவ எதிரா வம்புன்னு இருப்பா, எதுலடா வம்புழுக்கலான்னு தெரியவா. அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றதாயா நல்லது. லேட் பண்ணாத, சொல்லிடு.
சோனி கூட சொன்னா ஒரு வீட்டுக்குள்ள எதுக்கு நாம எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்ட்டு. நான் தான் யோசிச்சேன், சரி சொல்லிடுவோம் சோனின்னு. அதாம்மா உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்ட்டு. மா அவங்கள கூப்பிடேன், சொல்லுவோம்.
சீலா, சீலா இங்க வாடி. வா சீலா. ஏங்கத்த தலைவலி, இப்பதான் வந்து படுத்தேன். வா ஒரு நிமிஷம். ஆ வாரேன். சோனி ஏக்கா, தம்பிக்கு பிறந்த நாள் பார்ட்டி எல்லாம் பண்ணுவோம்க்கா, வைப்போம்க்கான்னு சொல்லு என்ன. ஆ சரிங்கத்த. என்னங்கத்த? அக்கா தம்பிக்கு பர்த்டேக்கா. எல்லாமே நாம தான் பார்க்கணும் பண்ணணும். ஃபுட்டெல்லாம் வெளியில் கூட ஆர்டர் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வீட்டிலே சமைப்போமா இல்லை வெளியில் ஆர்டர் போட்டு பண்ணிக்கலாமாக்கா? என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. உங்கள் பிள்ளை, நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு என்ன சாப்பாடு போடுவீங்களோ போடுங்க, நான் என்ன பண்ணுறது? என்னடி வீட்டுக்கு மூத்த மருமகன் தானே அவ கேட்குறா, என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியுங்கிற? இப்படியெல்லாம் பேசாத. என்னை யார் அப்படி நினைக்கிறா? என்னை யார் மதிக்கிறா சொல்லுங்க? பர்த்டேன்னு கூட எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது. எல்லாருக்கும் போய் சொல்றீங்க பண்றீங்க. இங்கன தானே இருக்கேன். ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு யாராவது நினைச்சீங்களா? யாருமே கிடையாது. யாருமே சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. இப்போ மட்டும் வந்து அக்கா மவனுக்கு பர்த்டேக்கானா என்ன இதெல்லாம்?
என்ன நீ, அதான் இப்போ சொல்லிட்டோம்ல, எப்போ சொன்னா என்ன? காலையில கிளம்பி எல்லாருக்கும் போய் சொல்லிட்டு வந்தோம். இப்போ கூப்பிட்டு உங்ககிட்ட சொல்றோம். இதுல என்ன அண்ணி இருக்கு? எல்லாரும் சேர்ந்து பண்ணலாமே.
போதும்ப்பா, தேவைன்னா கூப்பிடுவீங்க, தேவையில்லைன்னா தூக்கி போட்டுட்டு போவீங்க. ஏதோ பிள்ளை நல்லா இருந்தால் போதும், சரிங்களா? எல்லாரும் நடத்துங்க, வந்து நிற்கிறேன், அவ்வளவுதான். என்னடி அவ என்ன சமைப்போம் பண்ணுவோம் சேர்ந்து பண்ணுவோமாக்கா இல்லை கடையில் ஆர்டர் பண்ணுவோமாக்கான்னு ஒரு வார்த்தை உன்கிட்ட கேட்குறா, நீ அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற. சரி பண்ணுவோம் வைப்போம் ஆர்டர் போடுவோம் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, ஏண்டி? சரி வீட்டில் எல்லாரும் சேர்ந்து சமைக்கலாம்ல, ஆ சமைச்சு பண்ணலாம்ல, கடையில் என்னத்தை ஆர்டர் போட்டுக்கிட்டு? நீ தான் பிரியாணி நல்லா செய்வியே, பிரியாணியையும் ஒரு சில்லி சிக்கனு முட்டையை வச்சா பத்தாதா? இது சிம்பிளாக போடலாம்ல, பெருசாக கிராண்டாக அப்படி இப்படின்னு யாருக்கும் சொல்லலை. நம்ம வீட்டில் சோனியோட அம்மா வீடு, அவங்க அக்கா வீடு, அஞ்சு வீடு, அவ்வளோதான். அப்புறம் யாருக்கும் பெருசாக சொல்லலடி. நாமளே வீட்டில் சமைச்சுக்கோமாடி, நீயும் பிரியாணி செஞ்சிட்றியா? அவ தேவையானது எல்லாம் கட் பண்ணி பண்ணி எல்லாமே கொடுத்துருவா. அதை சமைக்கிறது தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடாதா? கடையில் அதை ஆர்டர் போட்டு வாங்கிக்கிட்டு பண்ணிக்கிட்டு என்னத்துக்கு? அதான் நீ பண்ணுவன்னு சொல்கிறேன். ஆ உங்களுக்கு நான் என்ன சமையல்காரியா? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். அப்போது நீங்கள் பர்த்டேக்காக கூப்பிடலாம், பிள்ளை பர்த்டேக்காக. நான் ஏதோ உங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும், அதுக்கு தானே, அதுக்கு அந்த யூஸ்க்காக தானே கூப்பிட்றீங்க. தெரியுது உங்கள் ஐடியா என்னன்னு நல்லாவே தெரியுது அத்தை. ம் சூப்பர் தான் சூப்பர் தான். ஏண்டி காசை கடையில் கொடுத்து ஆள் பிடிச்சி பண்ணி செய்கிறதுக்கு வீட்டில் நீ சமையல் நல்லா பண்ணுவடி பிரியாணி, அதுக்கு சொல்ல வந்தா நீ என்னடி இப்படி பேசுகிற? ஏண்டி அவன் உனக்கு பையன் இல்லையா? உனக்கும் பையன் தானே வேணும் அவன், அதுக்கு தானே நான் சொல்கிறேன். இப்படியெல்லாம் பண்ணாதடி வசந்தி. இது சீலா, என் பேர் கூட மறந்துடுச்சுல்ல? ஏய் பக்கத்து வீட்டு வசந்தி கிட்ட பேசுகிற மாதிரி பேசி தொலைச்சிட்டேன், இதுக்கு உடனே பேர் மறந்து போச்சா? த வேண்டாம் த, வீட்டிலலாம் சமைக்க வேண்டாம், கடையிலே பண்ணிக்கலாம். ஒரு பேச்சுக்கு சொல்கிறதுக்கு அந்த அக்கா எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அக்கா நீங்கள் பர்த்டேக்கு மட்டும் கேக் கட் பண்ண வந்துருங்கக்கா, அது போதும், எந்த இதுவும் பண்ண வேணாக்கா, நான் கடையிலே கொடுத்துக்கிறேன். எதுக்கு தேவையில்லாம இப்படி சொல்கிறதுக்கு நீங்கள் அப்படி சொல்ல வரீங்க? ஏ நிறுத்திடி, உன் நாடகம் எல்லாம் தெரியாமையா இருக்கு? நல்லா நடிப்பம்மா. எப்படி தான் இந்த நடிப்பெல்லாம் எங்கேருந்து தான் உனக்கெல்லாம் வருதோ தெரியல. நமக்கெல்லாம் இந்த நடிப்பெல்லாம் தெரிய மாட்டேங்குது, நீ எல்லாம் எப்படி தான் இப்படி நடிக்கிற?
மா தலைவலி வந்துருச்சுமா. ஏற்கனவே தலைவலியில இருந்தேன், சும்மா தலைவலி வந்துருச்சு. அண்ணி பர்த்டேக்கு வந்துருங்க. சோனி போடி உள்ள, போடி உள்ள போலாம்.
ஏன்டி இப்படியெல்லாம் பேசுகிற? நீ இப்படியெல்லாம் பேசுறதுனால தான் அவள் அப்படி உன்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறா. நீ மூஞ்சில் அடித்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி ஏதாவது பேசிடுறியா, அதுக்கு தான் அவள் பயந்துக்கிட்டு உன்கிட்ட பேசவே பயப்படுறா. நீ என்னடான்னா இப்படி பண்ணுற? ஷோ, உனக்கு பேசவே தெரியாதா, இல்லை வேணும்னே நீ பண்ணிட்டு இருக்கியான்னு எனக்கு தெரியல டிசிலா. நான் வேணும்னு தானே இவ்வளோலாம் பண்ணுறேன். ஆமாத்த, எனக்கு வேற வேலையே இல்லை. உங்ககிட்ட வேணும்னு வம்பு கட்டிக்கிட்டு உரண்டை இழுத்துட்டு இருக்கேன். அட ஏங்கத்த நீங்கள் வேற சும்மா வந்துட்டீங்க சப்போர்ட்டு போவீங்களா சும்மா பிரியாணி செய்கிறதுக்காக என்னை கூப்பிட்டுட்டு. என்னைக்குமே இவ திருந்த மாட்டா போலம்மா. நாம என்ன பண்ணுறதோ போங்க.
என்னாச்சு செல்விக்கா, எதுக்கு இப்ப அழுதுட்டு வந்து நிக்கிறியா? என்னாச்சு? மாமாக்கு உங்களுக்கு எதுவும் சண்டையா? சொல்லுங்க, மாமா எதுவும் சண்டை போட்டாரா உங்ககிட்ட? இந்த மனுஷனை என்னதான் பண்றதோ தெரியல. பல தடவை எடுத்து சொல்லியாச்சு, அக்கா கிட்ட எதுவும் வம்பு வச்சுக்காதீங்க, சண்டை போடாதீங்கன்னு. கேட்கவே மாட்டேன் பாரு போல.
அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன் அர்ஜுன் மாமா. மா சொல்லு, என்ன பிரச்சனை? நான் என்னன்னு சொல்கிறது ஏதுன்னு சொல்கிறது? ஏண்டி நடக்கிற கூத்தெல்லாம் உனக்கு தெரியாமையா இருக்கு? இந்த சோனி வீட்டுனால தான் பொசுக்குன்னு வந்து 2 பவுனுன்னு சொல்லி தொலைச்சிட்டா. அவள் வாயால் கெட்டவ சும்மா சொன்னாலா இல்லை நெசத்துக்கு சொன்னாலான்னு அதுவும் தெரியலை. அது தெரியாமல் நான் பாட்டுக்கு பிடிச்சி சத்தம் போட்டுப்புட்டேன். கோச்சுக்கிட்டு கறிமீன் எடுத்ததை கூட சாப்பிடலை, கிளம்பி வந்துட்டா. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் உங்கள் அப்பா முழி பிதுங்கி நிற்கிறாரு. என்னடி செல்வி பண்ண போகிறோம், வாயில் சும்மா சொல்லிட்டாங்களே, 2 பவுனுக்கு 2 லட்சம் வேணுமேடின்னு ரொம்ப கவலையில் இருக்கார். எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அப்படி இப்படின்னு கையில் வச்சுருக்க அதையும் அடகு வச்சு பண்ணி பார்த்தா கூட 70,000 தான் வருது. மீதி 1,30,000க்கு மேலே வேணுமே, எங்கே போகிறது அதுவும் தெரியல. 1,40,000மாவது வந்துடும் போல் 2 பவுனு இப்போ இன்னைக்கு ரேட்டுக்கெல்லாம். என்ன செய்ய போகிறோன்னு புரிய மாட்டேங்குதுடி. அதான் அப்படியே வந்தேன் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு. சோனி இது உனக்கு பிறந்த நாள் சொல்லிட்டாளா? இங்கேயும் தான் வந்தா, இங்கேயும் தான் சண்டை போட்டேன். அம்மாட்ட எப்படி நீ கேட்கலான்னு. உடனே கோச்சுக்கிட்டு பிள்ளைய வாங்கிட்டு கிளம்பிட்டாளே, நிற்கல உட்காரலையே, வந்தா வாங்க வராட்டி போங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறா. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. ஏண்டி அம்மாட்ட இப்படி கேட்டேங்கிறது ஒரு தப்பாம்மா? அதுக்கு பார்த்தா கோச்சுக்கிட்டு இப்படி ஓடுறா. சப்பா, சும்மா கேட்டாளா இல்லை உண்மைக்கு கேட்டாளான்னு தெரியலடி. வாயில கேட்டு தொலைச்சிட்டா. நம்ம போடாமல் இருந்தால் எப்படி சங்கடப்பட மாட்டாளா? என்ன செய்கிறதுன்னு தெரில. உன் பிள்ளைய ரெண்டுக்கும் ஒவ்வொரு பவுன் போட்டேன்ல, அதான் அவள் யோசிப்பா போலன்னு நினைக்கிறேன். நம்ம பிள்ளைக்கு 2 பவுனாக கேட்போம், அங்கே ஒவ்வொரு பவுன் போட்டாங்கல்ல அப்படின்னு யோசிக்கிறாடி. அதான் என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல.
அப்பா போயிட்டு வர சொன்னார் இங்கே, அதான் வந்தேன். அர்ஜுன் தம்பி. என்னம்மா, என் வீட்டுக்கார்ட்ட காசு கேட்க வந்துட்டியா? என்னடி பேசுகிற சத்யா? அப்புறம் எங்கடி போவேன் நான் காசுக்கு? யாருக்கிட்ட நான் போய் கேட்குறது இப்போ கடன்? நீயே சொல்லு. எனக்கு இருக்கிறது என் பெரிய மாப்பிள்ளை தான். பெரிய மருமகன்ட்ட தான் கேட்க முடியும். மருமோனே, அர்ஜுன் தம்பி, ஒன்றும் இல்லைப்பா, ஒரு 1 லட்சம் மட்டும் கொடுங்க, கடனாக கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு 2 மாசத்துல எப்படியாவது மாமா திருப்பி தந்துடுறேன்னு சொல்லிட்டாரு. அந்த கடனை அடைச்சிட்றேன்னு சொல்லிட்டாரு. ஒரே 1 லட்சம் மட்டும் கொடுங்க. அப்படி இப்படி நாங்கள் 1 லட்சம் பெரட்டிக்கிறோம். அப்புறம் மற்ற செலவெல்லாம் இருக்குடி. கேக்கு வாங்கணும், பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும், தேங்காய் பழம், சீர்வரிசை தட்டை, முட்டாயி, கண்டது கடையது, அது லொட்டு லொஸ்க்குன்னு அது ஒரு 10,000 வந்துடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சிம்பிளாக பண்ணியிருந்தா கூட நீட்டாக பண்ணியிருக்கலாம். இப்போ நகை எடுக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது. ஒரு 1 லட்சம் மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் சமாளிச்சுக்கிருவோம்ப்பா. அதான் உங்களை தேடி வந்தேன். மா, என் புருஷன் என்ன அச்சடிச்சிட்டு இருக்காரா உங்களுக்கெல்லாம்? உன்னா காசு கொடுக்குறதுக்கு வந்து நின்று 1 லட்சம் அசால்ட்டாக கேட்டுக்கிட்டு இருக்கா. உன் சின்ன மவளுக்கு செய்கிறதுக்கு ஏன் புருஷனா கிடச்சாரு? மா, வேலையை பார்த்துட்டு போமா. அவர்கிட்டலாம் காசும் இல்லை ஒன்றும் இல்லை. வந்து 1 லட்சம் கொடு, 1.5 லட்சம் கொடுன்ட்டு போடு.
ஏய், யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? இவ உங்க அம்மா சத்யா அது.
அம்மாவாக இருந்தானா ஆட்டுக்குட்டியாக இருந்தானா?
உங்களுக்கு என்ன ஆச்சு மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்கா? செல்விக்கா, பணம் தானே, நாளைக்கு ரெடி பண்ணி தரவா? இன்னைக்கு கையில காசு இல்ல.
இல்லைப்பா வேண்டாம். வெடுக்கு சுருக்குன்னு பேசுகிறா இவ. எனக்கு காசெல்லாம் வேண்டாம்ப்பா. உடனே கோச்சுக்குவியே, ஒன்று சொல்லிடக்கூடாது, உடனே கோச்சுக்குவ. ஆமாம், என் புருஷன் உனக்கு எதுவுமே கொடுத்ததில்ல, காசு பணம் எதுவுமே பண்ணதில்லை. இப்போ அர்ஜுன் தம்பி காசு கொடுக்கல பண்ணல நான் சொல்லவே இல்லையேடி. நான் எதுவுமே சொல்லலையேடி. அதை அவ்வளோ செஞ்சிருக்குதான் எங்களுக்கு யாரடி இல்லைன்னு சொன்னது? அவ்வளோ செஞ்சிருக்குதான், அவ்வளோ பண்ணியிருக்குதான், காசு அவ்வளோ கொடுத்துருக்குதான், கொடுத்துருக்குன்னு தான் சொல்கிறேன், செஞ்சிருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏண்டி கடன் கேட்டு வந்தது ஒரு தப்பாடி? யாருக்கிட்டயோ போய் கடன் கேட்கறதுக்கு என் மருமகன்ட்ட கேட்டா என்னடி தப்பு? நீ ஏண்டி மூஞ்ச காட்டிக்கிட்டு இப்படி வெடுக்கு சுருக்குன்னு பேசுகிற? என்ன உன்னா அப்புறம் என் புருஷன்டே வந்து காசு கேட்டுகிட்டே நிற்கிற? வேற எதுக்குன்னா கூட தரலாம், உன் சின்ன மவளுக்கு செய்கிறதுக்குன்னா அவன் தர முடியாது, தர முடியாது, கிளம்பு. அவள் ஓர பண்ணி சீன் பண்ணிட்டு போட்டுட்டு பிள்ளைய பிடிங்கிட்டு போறா. அவளுக்கு நாங்கள் காசு கொடுக்கணுமா அவனுக்கு செய்யறதுக்கு?
சத்யா வாய மூடு. எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க சத்யா, அதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
பேசட்டுப்பா பேசட்டும். பெத்த பிள்ளையெல்லாம் ஏன் தான் அப்படி எனக்கு மேலே கோவப்படுதோ தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருந்தா சரி. எனக்கு காசு வேண்டாம்ப்பா, நான் வாரேன்.
அக்கா, அவ சொல்றான்னு நீங்க ஏக்கா கேட்டுக்கிட்டு இருக்கிய? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. நான் காசு ரெடி பண்ணி நாளைக்கு கொண்டு வந்து வீட்டிலேயே தந்துட்டு வரேன். இல்லைன்னா மாமா கடையில் கொடுத்துருவா.
இல்லைப்பா, எனக்கு காசு வேணாம், ஒன்றும் வேணாம். இவ சொன்ன வார்த்தையெல்லாம் மனசில் ஒரே வேதனையாக இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதும்.